என்னோட சொல்றேன், 2246 வாக்குறுதி. பெண்களுக்கு வந்து நாங்க அரசாங்க வேலை வாய்ப்புல 40% உள்ளொதுக்கீடு கொடுப்பன்றது, 332 நீட்டு 7.5% 10% ஒதுக்கீடுங்கிறது, 196 நாங்க பிரைவேட் ஜாப்ல பூராமே 75% லோக்கலுக்கு கொடுப்போம்னு சொன்னது.
பாருங்க,
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 221 EB bill மாசத்துக்கு 2 மாசத்துக்கு ஒரு தடவை இருக்கிறத ஒரு மாசத்துக்கு பண்ணி தருவோம்னு சொல்லி நம்ப வச்சு கழுத்தறுத்தாங்க. அதுல வேற என்னன்னா மாசத்துக்கு ஒரு 6 யூனிட்டுக்கு யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு 6000 ரூபாய் வருஷத்துக்கு சேவிங் ஆகும்னு.
இதுல சார் நந்தகுமார் போற நான் பதில் சொல்லிடுறேன்.
ஆனா இருங்க, நீங்க சொன்னீங்களா? நான் தான் இல்ல இருக்குது இன்னும் 100 கேட்டீங்க, நான் 100 படிக்கிறேன்.
நீங்க இப்படிதான் அவர்
உங்களுக்கு
சரி, ஓகே.
இவரை இங்க பாருங்க,
லிஸ்ட் வச்சிருக்கேன் நான். தேர்தல் என்னோட சொல்றேன் நான்.
எத்தனை எத்தனை இருக்குன்னு சொல்லுங்க. நிறைவேற்றாம எத்தனை இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்
ஏங்க நான் அதைத்தான் திருப்பி கேட்கிறேன்.
சார்
செய்யாததுதான் அதிகமா இருக்குது, செஞ்சது கம்மி. ஆனா அவங்க சொல்றதை இப்ப திமுகவுக்கும் கணக்குக்கும் எப்பயுமே வந்து முரண்பாடு தான். திமுக வந்து அவங்க அரசியல் படிக்கிறத விட போய் முதல்ல மேத்தமேட்டிக்ஸ் படிக்கணும். அப்ப 98% நாங்க நிறைவேற்றிட்டோம்னா 497, 8 வாக்குறுதி தான் இது வரைக்கும் நிறைவேற்றாம இருக்குதா? ஒரு சின்ன பச்சை குழந்தை இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒத்துக்குமா? அதை பச்சை குழந்தை ஒத்துக்குமா?
இருங்க நந்தகுமார், நான் இல்லை சார் ஒத்துக்கிறதா இல்லைன்னு முடிவு எடுக்கணும்.
இவங்க கொடுத்ததுல 8% தான் வரல.
என்ன கேளுங்க சார்.
நீங்க இலங்கை தமிழர்கள் எவ்வளவு அநாகரிகமா எவ்வளவு கொடுமையா படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு இருந்தது உண்ணாவிரதம் இருந்தது 4 மணி நேரம். பையனுக்கு பேரனுக்கெல்லாம் மந்திரி சபை வாங்கணும்னு டெல்லியில போய் உட்கார்ந்தது 7 நாள். என்ன நீங்க மாநில உரிமையை பத்தி பேசுறீங்க? அப்ப மாநில உரிமையை நீங்க எப்ப பேசணும்?
வா, நீ முதல்ல என்ன ஒரு கேள்வி கேட்க விடுங்க சார்.
நீங்க மந்திரி சபையில பவர்ல இருக்கும்போது நீங்க பேசுறீங்களா? அப்ப நீங்க மந்திரி சபையில இருக்கும்போது 17 18 வருஷம் இந்த கமிட்டி வந்ததுக்கு அப்புறம் ஏமாற்றம் அளிக்குதுங்களே. யாருக்கு ஏமாற்றம்? ஏமாத்துறது யாரு? எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்குது, பொதுமக்களுக்கு ஏமாற்றம் அளிக்குது. ஏமாத்துறது நீங்க. பவர்ல உட்கார்ந்துட்டு பெரிய பெரிய அப்ப இதே வந்து மன்மோகன் சிங் அன்னைக்கு பிரதமரா இருக்கார் காங்கிரஸ்ல. அவர் சொன்னது, ஐயா கலைஞரனுடைய அறிவுறுத்தல் பிரகாரம் தான் நாங்க மத்தியில் ஆட்சியை செய்யறோம்னார். சொன்னாரா இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு கலைஞருக்கு அங்க செல்வாக்கு இருக்கும்போது இலங்கை படுகொலை நடக்காம தடுத்திருக்க முடியாதா? அன்னைக்கு இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யும் போது எனக்கு மந்திரியை வேண்டாம், ஒரு வெங்காயம் வேண்டாம் தூக்கி போட்டு வந்திருக்க கூடாதா திமுக? அப்படி பண்ணினீங்கன்னா நீங்க தமிழ் பாசம் இருக்குது.